Hi friends, உங்களோட பேச்சுக்கு ஒரு இடத்துல மதிப்பு இல்லைன்னு தெரிஞ்சு ரொம்ப ஃபீல் பண்ணிகிட்ருக்கீங்களா? அப்போது உங்களுக்கான வீடியோ தான் இது. வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்மளோட வீடியோஸ் வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா கண்டிப்பாக ஒரு லைக் பண்ணி மட்டும் சப்போர்ட் பண்ணுங்கள். நம்மக்கிட்ட நேருக்கு நேர் பார்த்திங்கன்னா நல்லா பேசுவாங்க. ஆனால் நம்ம போனதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்மளை பற்றி இல்லாத பொல்லாதையும் வந்து பேசுவாங்க. அப்படிப்பட்ட மனுஷங்களை நீங்கள் உங்களோட லைஃப்பில் வந்து ரிலேஷன்ஷிப்பாக வந்து வச்சுருந்தீங்க அப்படின்னா பசும்பாலில் வந்து விஷத்தை கலந்தால் எந்த அளவுக்கு கொடுமையாக இருக்குமோ அதே கேட்டகரி தான் வந்து அவங்கவுங்க கூட இருக்கிறதுமே. பாசம் வைங்க, அதில் வந்து தப்பே கிடையாது. ஆனால் பைத்தியம் ஆயிடாதீங்க. இங்கே முடிவே இல்லாத வாழ்க்கையும் பிரிவே இல்லாத உறவும் பார்த்திங்கன்னா யாரோட லைஃப்லேயுமே வந்து கிடையாது. அதை வந்து உங்களோட லைஃப்பில் நீங்கள் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கோங்க. வாழ்க்கை வெறுக்கிற அளவுக்கு வேதனை கொடுக்கறது பார்த்திங்கன்னா காதல் மட்டும் கிடையாது, நம்ம வந்து உயிருக்கு உயிராக நேசிக்கிற ஒரு சில உறவும் கூட தான். ஸோ இதை வந்து நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா லைஃப்பில் அனுபவிச்சிருப்பீங்க. அப்படி வந்து உண்மையிலே வந்து நீங்கள் அனுபவிச்சிருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணிடுங்க. நம்மளோட வாழ்க்கை ரொம்ப குறுகிய காலம்தான். ஆனால் நீங்கள் வாழ்கிற வாழ்க்கையை வந்து ரொம்ப நல்லபடியாக வாழுங்க. கோபம் பார்த்திங்கன்னா நம்மளோட லைஃப்பில் தேவையில்லாத ஒன்று தான். அதை வந்து தயவு செஞ்சு தூக்கி போட்டுருங்க. பயம் பார்த்திங்கன்னா நம்மளோட லைஃப்பில் ரொம்ப மோசமானது. அதை வந்து எதிர்த்து துணிச்சலாக நிற்கிறதுக்கு வந்து பழகிக்கோங்க. அந்த பயமே வந்து நம்மளை பார்த்து பயப்படுற அளவுக்கு. எப்போவுமே நம்ம லைஃப்பில் வந்து ரொம்ப ரொம்ப ஸ்வீட்டான விஷயம் என்ன தெரியுமா? நம்ம மனசில் இருக்கிற அழகான நினைவுகள் மட்டும்தான். அதை வந்து ஒவ்வொரு நாளும் வந்து ரசித்து பாருங்கள். ஸோ இந்த வாழ்க்கையே வந்து உங்களுக்கு ரொம்ப பிடிச்ச மாதிரி இருக்கும் அந்த டைமிங்கில். இப்படிப்பட்ட ஒரு லைஃப்பை வந்து நம்ம லைஃப்பில் எப்போவுமே வந்து மிஸ் பண்ணக்கூடாது அப்படின்னு தோணும். மற்றவங்க நம்மளுக்கு கொடுத்த காயங்களை நம்ம மனசில் வந்து வச்சுக்கிட்டே வந்து அலையக்கூடாது எப்போவுமே லைஃப்பில். அதில் எது முக்கியமானது எது முக்கியம் இல்லாதது அப்படின்னு வந்து தெரிஞ்சு தூக்கி போட்டு நீங்கள் நல்லபடியாக வாழ பழகிட்டீங்க அப்படின்னா உங்களோட லைஃப் எப்போவுமே பார்த்தீங்கன்னா செம ஹாப்பியாக வந்து இருக்கும். உங்களுக்குன்னு உங்கள் லைஃப்பில் ஒரு தன்மானமும் திமிரும் வந்து கண்டிப்பாக வந்து இருக்கணும். அதை யாருக்காகவும் எதுக்காகவும் வந்து விட்டு கொடுக்கக்கூடாது அப்படின்ற மனப்பக்குவமும் வந்து கண்டிப்பாக உங்கள் லைஃப்பில் இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் சேஃபாக வந்து தப்பிச்சிருவீங்க. இல்லை அப்படின்னா உங்களை வந்து உங்கள் மேலே ஏறி மிதித்து தூக்கி போட்டு போகிற காலம்தான் இது. அப்படிப்பட்ட காலத்தில் தான் வந்து நம்ம வாழ்ந்துட்டுருக்கோம். இதையும் வந்து உங்களோட லைஃப்பில் மறந்துடாதீங்க. ஒருத்தங்க உங்களை மதிக்கலை அப்படின்னு நீங்கள் நினைக்கிறது வந்து முட்டாள்தனம். அவங்களுக்கு உங்களோட மதிப்பு தெரியல அப்படின்றது தான் வந்து உண்மை. அதே மாதிரி நிறைய பேர் பார்த்தீங்கன்னா கடவுளே எனக்கு மட்டும் ஏன் இந்த சோதனை அப்படின்னு வந்து ரொம்ப ஃபீல் பண்ணுவீங்க, நினச்சி புலம்பிட்டே வந்து இருப்பீங்க. ஆனால் இனிமேல் வந்து அந்த மாதிரி வந்து இருக்காதீங்க. ஏன்னா மரத்துக்கு கூட கோடையை வச்சவன் வசந்தமும் வந்து வச்சுருக்கும் போது உங்களை மட்டும் அந்த கடவுள் வந்து எப்போவுமே வந்து இவங்க கஷ்டப்பட்டுட்டே இருக்கட்டும் அப்படின்னு விட்டுருவாரா என்ன? கண்டிப்பாக ஒரு நாள் இல்லை ஒரு நாள் வந்து கண்டிப்பாக நீங்கள் வந்து மேலே வருவீங்க. அதை வந்து நீங்கள் ஃபஸ்ட்டு கான்ஃபிடெண்ட்டாக நம்புங்க. எப்பயுமே வந்து அடுத்தவங்க கூட வந்து உங்களை கம்பேர் பண்ணியே பார்க்காதீங்க. எதனாலனா உங்களை விட கொஞ்சம் மேலே இருக்கிறவங்க பக்கத்தில் வந்து நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா அவங்க வந்து ஒரு படி உங்களுக்கு மேலே உயரமாக தெரிவாங்க. இதுவே பார்த்தீங்கன்னா உங்களை விட ஒரு படி வந்து கீழே இருக்கிறவங்கள பார்த்தீங்கன்னா அவங்க வந்து ரொம்ப கீழே இருக்கிற மாதிரி தெரிவாங்க. எப்பயுமே பார்த்தீங்கன்னா யாருக்குமே வந்து யாருமே சரிசமமாக வந்து இருக்க முடியாது. எல்லார்கிட்டேயுமே பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு குறைகள் வந்து இருக்க தான் செய்யும். ஆனால் அது வந்து ஒரு சில பேர் கண்ணுக்கு வந்து தெரியாது. ஒரு சில பேர் வந்து அதை காட்டிப்பாங்க, ஒரு சில பேர் வந்து அதை காமிச்சிக்க மாட்டாங்க வெளியில். அவ்வளோதான். உங்களுக்கு இப்போ ஒரு 4 விஷயம் வந்து சந்தோஷப்படுறது இருக்குது அப்படின்னா அதே மாதிரி எல்லாத்துக்குமே வந்து 4 விஷயம் சந்தோஷப்படுறதுக்கு இருக்கும். நீங்கள் 2 விஷயத்தில் கஷ்டப்படுறீங்கன்னா மற்றவங்க வந்து அதே மாதிரி 2 விஷயத்தில் கஷ்டப்படுவாங்க. ஆனால் அந்த இடம்தான் வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். ஸோ உங்களோட பேச்சுக்கு ஒரு இடத்துல வந்து மரியாதை இல்லை அப்படின்னா அந்த இடத்துல யார் உங்களை மதிக்கலையோ அவங்களே வந்து உங்களை மதிக்கிற மாதிரி நீங்கள் வந்து நிறைய விஷயத்துல வந்து பொறுமையாகவும் அமைதியாகவும் வந்து இருந்து பாருங்கள். உங்கள் பேச்சை அலட்சியப்படுத்தினவங்க பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக ஒரு நாள் உங்களோட பேச்சை பார்த்தீங்கன்னா மரியாதையாக பார்ப்பாங்க. அப்படிப்பட்ட நாள் வந்து எல்லாருக்குமே வந்து லைஃப்பில் கண்டிப்பாக வரும். அது வரைக்கும் வந்து பொறுமையாக வந்து காத்துருங்க. உங்கள் லைஃப்பில் எப்போதுமே வந்து நீங்கள் கான்ஃபிடெண்ட்டாக இருங்க. உங்கள் லைஃப் ரொம்பவே சூப்பராக இருக்கும். இது மாதிரி அடுத்தடுத்த வீடியோஸ்க்கு நம்மளோட சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் இன் சிம்மில் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்மளோட ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு இம்மிடியட்டாக ரீச் ஆகும். Thank you. Hi friends, உங்களோட பேச்சுக்கு ஒரு இடத்துல மதிப்பு இல்லைன்னு தெரிஞ்சு ரொம்ப